ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே நம்ம லொல்லு பாப்பா யார் அபி வந்து இங்கே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அடுக்கின்னு இருக்கிற டைமில் நம்ம ராகவ் வந்து உள்ளே வருவார். வந்த உடனே என்ன இந்த ட்ரெஸ் எல்லாம் பிரித்து வைக்கிற, இந்த மேட்லேருந்து நம்ம ட்ரெஸ் எல்லாம் ஒன்றா தான் அபி நீ வைக்கணும்னு வந்து, ஐயோ வேண்டாம் சாமி, என் ட்ரெஸ்ஸு என்கிட்டயும் உன் ட்ரெஸ்ஸும் உங்ககிட்டயும். சரி உலகத்துலேயே உனக்கு எந்த கண்ட்ரி ரொம்ப பிடிக்கும் செலக்ட் பண்ணுன்ன மாதிரி, இந்த வீட்டை விட்டு போனால் எனக்கு அதே ரொம்ப பிடிக்கணும். ஏன் அபி இப்படியெல்லாம் பேசுகிற, நீயும் நானும் ஹனிமூன் போகலாம் போது என்னத்துக்கு போது, என்ன அபி உனக்கும் எனக்கும் ஹனிமூன்னா என்னத்துக்குன்னு கேட்குற, ஐயோயோ அப்பா நான்லாம் வரலப்பா, நான் போய் பாட்டிக்கிட்ட சொல்லிடுவேன்ட்டு ராகவ் சொல்லும்போது, சொல்லுங்கள் அதில் போய் எனக்கு என்ன ஆனும்போது, இப்போ நீ ஹனிமூனுக்கு வரலன்னு நினச்சிக்கோ, பாட்டிக்கிட்ட போயிட்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், பாரு பாட்டி நான் கூப்பிட்றேன் இவன் என் கூட வர மாட்டானோன்னு. உடனே அபி பயப்படுது. எப்போவுமே ராகவ் தான் பயப்படுவார், இந்த வாட்டி அபி பயப்படுது. எதுவோங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போயிட்டு வந்து இவங்களோட வாழ்க்கையை நடத்தினா நம்ம சந்தோஷம் தானே பட போகிறோம். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை மறக்காத அமுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.